இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலி பிஞ்சிலே வெம்பி போன பலாப்பழம். எப்படி பிஞ்சிலே வெம்பி போன பலாப்பழம். அதனால் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்கும் மனுஷங்களும் அதேமாரி தாங்க, ரொம்ப பிஞ்சிலே வெம்பி போய் பழுத்து போய் கீழே விழுந்துருவாங்க. அவ்வளோதான், அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிடும். என்றைக்குமே தப்பான பழக்க வழக்கத்தை வச்சுக்காதீங்க, தப்பானவங்கள்ட்ட பழகாதீங்க, தப்பான வார்த்தைகளை பேசாதீங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அந்த பலாப்பழம் மாதிரி தான். என்றைக்குமே நல்லவங்க கூட சேருங்க, நல்ல பழக்கத்தை கற்றுக்கோங்க. கெட்டவங்க கூட சேர்ந்தீங்கன்னா கெட்ட பழக்கம் தான் வரும். அதனால் கெட்டவங்களை நீங்கள் ஒதுக்கி வச்சிட்டிங்கன்னா உங்கள் கூட அவங்க சேர மாட்டாங்க. அதனால் உங்களை அவங்க திட்டினாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு வந்துடுங்க.
சரி, நல்லவன் கெட்டவன் எப்படி நான் பிரிக்கிறது? எனக்கு தான் ஒன்றும் தெரியலையே.
டேய், நல்லவன் கெட்டவன்றது எப்படி தெரியுமா பிரிக்கணும்? இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுக்கே மரியாதை தர மாட்டாங்க, அவங்க அம்மாவை மதிக்க மாட்டாங்க, அப்பாவை மதிக்க மாட்டாங்க. குடும்பத்தில் எல்லாரையும் மதிக்கிறவன் என்றைக்குமே நல்லவன் தான், மற்றவங்களையும் மதிக்கிறவன் என்றைக்குமே நல்லவங்க தான். யாருமே மதிக்காமல் நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சானா அவன் தான் மாப்பிள்ளை கெட்டவன். ஏன்னா அவனோட சுயநலத்துக்காக தான் வாழ்வான், மற்ற யாருக்காகவும் அவன் வாழ மாட்டான். என்றைக்குமே நல்லவன்லாம் அடுத்தவங்களுக்காக வாழ்வாங்க, மற்றவங்கள சந்தோஷப்படுத்துவாங்க, இப்படி தான் இருப்பாங்க. நல்லவங்க கெட்டவங்களாம் நீ இப்படி தான் பார்க்கணும். அதேமாரி தப்பான பழக்க வழக்கங்கள் வச்சுருப்பாங்க. இப்போ இதெல்லாம் தப்பான பழக்கம் தானே, இந்த மாதிரி வார்த்தைலாம் இப்போ பண்ணுவாங்க பசங்கள்லாம்.
ஆமாம் மாப்பிள்ள,
பிஞ்சிலே வெம்பி போகிறது அதான்.
இப்போலாம் நிறையா பரவி போச்சு.
ஆமாம், என்றைக்குமே இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது, இது தேவை கிடையாது. சில விஷயத்தெல்லாம் விட்டால் தான் நம்ம வாழ முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை நீங்கள் உள்ளே அனுப்பணுன்னா, இந்த மாதிரி சீக்கிரமாகவே ஆயுசை முடிச்சுக்க வேண்டியதாக வரும். அதனால் நல்லவங்க கூட பழகுங்க, நல்லதே நடக்கும். அதுதான் நான் சொல்கிறது. இதை நீ நல்லா இருந்ததுன்னா நீ எடுத்துக்கோ, நல்லா இல்லைன்னா இதை நீ விட்டுட்டு போயிடு, அவ்வளோதான் நான் சொல்கிறது.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள.
ஆட்டா.